சலிப்பான வேலையை விடு, உன் அதிர்ஷ்ட நட்சத்திரம் சொல்லும் புது வேலை என்ன? லாஸ்ட் 10 வருஷமா நீ ஒரே வேலையில தான் இருக்க. இது உன் கதை தான். டெய்லி காலையில எழுந்துக்கும் போது உன் மைண்டுக்குள்ள ஒரு டவுட் ஓடுதா? இன்னைக்கும் அதே போர் அடிச்ச வேலைக்கு தான் போகணுமா? உன் சம்பளம் வேணும்னா செமையா இருக்கலாம், ஆனா உன் மனசுக்குள்ள இருக்கிற ஒரு வாய்ஸ் இது நீ இல்லடான்னு சொல்லிட்டே இருக்கிறத கவனிச்சிருக்கியா? எல்லாருக்கும் லைஃப்ல ஒரு டைம்ல ஒரு பெரிய கேள்வி வரும், இனி நான் என்ன பண்ண போறேன்? இதுதான் லைஃப்ல இருக்கிற பெரிய ட்விஸ்ட்டு. உனக்கு பிடிச்ச, உனக்கு பெரிய வெற்றியை கொடுக்குற ஒரு புது ஃபீல்டுக்கு மாறணும்னு ஆசைப்படுற. ஆனா அந்த பெரிய முடிவு எடுக்க பயம் உன்னை தடுக்குதா? இந்த இடத்துல தான் நம்ம அதிர்ஷ்ட நட்சத்திரம், அவர் பர்த் ஸ்டார், ஒரு ரூட் மேப் மாதிரி நிக்குது. இந்த சீக்ரெட் உனக்கு தெரியுமா? வேலை மாறுறது, கரியர் சேஞ்ச் என்பது சும்மா சம்பளத்துக்கான சேஞ்ச் இல்ல. இது உனக்கான உண்மையான வெற்றி. அது உன் உண்மையான திறமையை இந்த உலகத்துக்கு கொண்டு வர ஒரு கோல்டன் ட்விஸ்ட், பொற்கால திருப்பம். இந்த 6 நிமிஷத்துல உன் நட்சத்திரம் உனக்கான கரெக்டான தொழிலை எப்படி முடிவு பண்ணுதுன்னு பார்க்க போறோம். வேலை மாறுறதுக்கு முன்னாடி கண்டிப்பா நீ தெரிஞ்சிக்க வேண்டிய மூன்று முக்கியமான உண்மைகள் என்ன? உன் லைஃப்ல அல்டிமேட் வெற்றிக்கு உன்னை ரெடி பண்ற அந்த கரெக்டான டைம் எது? நீ ஜோதிடத்தை நம்பினாலும் சரி, நம்பலினாலும் சரி, இது உனக்கு தேவையான ஒரு சரியான மனசுக்கான அட்வைஸா இருக்கும். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாரு. அறிமுகம் அண்ட் மூன்று முக்கிய பகுதிகள். வணக்கம் நண்பர்களே, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது BCS Talks. வேலை மாறுறதுக்கான நட்சத்திரம் பத்தி பேசும்போது நிறைய பேர் இதை சும்மா ராசி பலன்னு நினைக்கிறாங்க. ஆனா உண்மையில நம்ம நட்சத்திரம் நம்மளோட குணத்தையும் இயல்பான திறமைகளையும் காட்டுது. நட்சத்திரம் உன் திறமையை வெளியில கொண்டு வரும். இன்னைக்கு உன் பிறந்த நட்சத்திரத்தோட இயல்புக்கும் உனக்கு வெற்றி தரக்கூடிய துறைக்கும் இருக்கிற தொடர்பை நீயே புரிஞ்சுக்க போற. இன்னைக்கு நாம பார்க்க போற மூன்று முக்கியமான செக்ஷன், உன் மனசுக்கான செக்கப். வேலை மாறுறதுக்கு முன்னாடி உன்னை நீயே கேட்க வேண்டிய மூன்று கேள்விகள். வெற்றியை உறுதி செய்யும் மூன்று நட்சத்திர சீக்ரெட்கள். இதுதான் ஃபார்முலா. கரெக்டான ஃபீல்டுக்கு மாறுறதுக்கான கோல்டன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் டைம் எப்படி செலக்ட் பண்றது? 1. வேலை மாற்றுவதற்கு முன் மூன்று கேள்விகள். கேள்வி 1. இந்த புது வேலையில நீ உண்மையிலேயே கொடுத்து போறது என்ன? பணம் மட்டும் டார்கெட் இல்லை. சும்மா சம்பளத்துக்காக மட்டும் போகாம உன் திறமையும் உன் தனித்தன்மையும் அங்க யூஸ் ஆகுமான்னு பாரு. நான் ஒரு வேலையை விட்டுட்டு போகும்போது அதிக சம்பளம் கொடுத்து அடுத்த வேலைக்கு போனேன். ஆனா அங்க என் டேலண்ட் வேஸ்ட் ஆனதால அங்கேயும் போர் அடிச்சு போச்சு. போர் அடிச்சா மறுபடியும் ஃபெயிலியர் தான். கேள்வி 2. இந்த ஃபீல்டு உன் நட்சத்திரத்தோட நேச்சரோட ஒத்து போகுதா? உன் நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருத்தரோட நட்சத்திரம் அவர் ஃபாஸ்டா வேலை பார்ப்பாரா அல்லது நிதானமா ரிசர்ச் பண்ணுவாராங்கன்னு இந்த புரிய வைக்கும். எக்ஸாம்பிளுக்கு உத்திராடம் நட்சத்திரக்காரர் வேகமான மார்க்கெட்டிங் வேலைக்கு போனது அவருக்கு பிடிக்கல. அவருக்கு ஸ்லோவா வேலை பார்க்குற நிதித்துறையே கரெக்டா இருந்துச்சு. உன் நேச்சரை மாத்திக்காத. கேள்வி 3. தோல்வியை சமாளிக்க ஒரு திட்டம் இருக்கா? தோல்வியை பேஸ் பண்ண வழி வேணும். வேலை மாறுறது எப்பவும் ஈஸி ரூட் இல்லை. ஆரம்பத்துல வர தடைகளை சமாளிக்க குறைந்தபட்சம் 6 மாசத்துக்கு தேவையான பணம், ஃபினான்ஷியல் பிளானிங் ரெடியா இருக்கணும். என் ஃப்ரெண்டு ஒரு பெரிய வேலையை ரிசைன் பண்ணிட்டு புது பிசினஸ் ஆரம்பிச்சான். முதல் 4 மாசம் வருமானம் இல்ல. ஆனா இந்த பணத்திட்டமே அவனுக்கு தைரியத்தை கொடுத்துச்சு. பணம் தான் தைரியம்.
வெற்றியின் மூன்று நட்சத்திர ரகசியங்கள். ரகசியம் 1, உன் நட்சத்திர அதிபதி யார்? இதுதான் உன் பவர், உன் கிரகத்தோட மேட்டர். எக்ஸாம்பிளுக்கு மிருகசீர்ஷம் நட்சத்திர அதிபதி செவ்வாய். இவங்க தைரியம், லீடர்ஷிப், ஆர்மி அல்லது ரியல் எஸ்டேட் மாதிரி ஃபாஸ்டான ஃபீல்டில் ஜொலிப்பாங்க. அமைதியான ரோகிணி நட்சத்திரக்காரர் சந்திரன் அதிபதி. ஒரு சேல்ஸ் வேலையை விட ஆர்ட் அல்லது ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் மாதிரி ஃபீல்டில் செட்டில் ஆவாரு. உன் நட்சத்திர அதிபதியோட இயல்பை புரிஞ்சுக்கிட்டு ஃபீல்டை செலக்ட் பண்ண. ரகசியம் 2, நவாம்சத்தோட தொடர்பு. இது இரட்டை அதிர்ஷ்டம். இரட்டை அதிர்ஷ்டத்தை தேடு. உன் ஜாதகத்துல 10ஆம் இடத்தோட அதிபதி யாருன்னு பார்க்கணும். அவர் உன் நட்சத்திரத்துக்கு சாதகமா இருந்தா அந்த ஃபீல்டுக்கு போறது இரட்டை அதிர்ஷ்டம். 10ஆம் அதிபதி குருவா இருந்து நீ புனர்பூசம் நட்சத்திரக்காரனா இருந்தா ஆசிரியர் வேலை, அட்வைஸ் கொடுக்கறது அல்லது ஆன்மீகம் உனக்கு பொற்காலம். குரு சொல்றத கேளு. ரகசியம் 3, கோசாரத்தோட பங்கு. கரெக்டான டைம் தான் மேட்டர். கிரக பயிற்சி முக்கியம். இப்போதைக்கு கவனிக்க வேண்டிய கிரகம் குரு மற்றும் சனி பயிற்சிகள். இந்த ரெண்டு கிரகங்களும் உன் நட்சத்திரத்துக்கு சாதகமான இடத்துக்கு வரும்போது நீ வேலை மாத்த ட்ரை பண்ணலாம். உனக்கான கோல்டன் ட்விஸ்ட் இதுதான். உன் நட்சத்திரத்தை விட்டு குரு அல்லது சனி அடுத்த வீட்டுக்கு மாறும் நேரம் ரொம்ப கரெக்டான டைம். அந்த நேரத்தை ஜோதிடர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ. பொற்கால திருப்ப நேர தேர்வு. 1, ஜென்ம நட்சத்திர நாட்களை கட் பண்ணிடு. ஜாதக நாள் முக்கியம். புது வேலைக்கு போகும்போது அல்லது பிசினஸ் தொடங்கும்போது உன் ஜென்ம நட்சத்திர நாளுக்கு அடுத்த 10, 19, 28ஆம் நாட்களை தவிர்க்கிறது நல்லது. உன் அனுஜன்ம நட்சத்திரம் மற்றும் திருஜன்ம நட்சத்திரத்தோட நல்ல நேரங்கள்ல தொடங்க ட்ரை பண்ண. இது உனக்கு டபுள் பவரை கொடுக்கும். சுப ஓரைகளில் மற்றும் திதிகளிலும் ஆரம்பியுங்கள். ஓரை ரொம்ப முக்கியம். எல்லாமே கரெக்டா அமையலைனாலும் சுப ஓரைகள் மற்றும் சுப திதிகள்ல ஆரம்பிக்க ட்ரை பண்ண. வெள்ளிக்கிழமை சுக்கிரன் ஓரை அல்லது புதன்கிழமை புதன் ஓரை ஆகவே புது டீலிங்குக்கு சிறந்தது. இதுவும் வேலையோட ஆரம்ப ஸ்பீடா அதிகப்படுத்தும். முதல் சந்திப்பிற்கான நேரம். ஃபர்ஸ்ட் மீட்டிங் ஜெயிக்கணும். புது கம்பெனியோட ஹெச்ஆர் அல்லது மேனேஜரை முதல் முதல்ல சந்திக்கும் போது ராகு காலம் மற்றும் அஷ்டமியை தவிர்க்கிறது முக்கியம். பாசிட்டிவ் வைப் உங்களோட நீண்டகால வெற்றிக்கு பெரிய அளவுல உதவும். வேலை மாறுறதுங்கிறது ஒரு பெரிய சாகசம். நீ ஆரம்பிக்க போற இந்த சாகசத்தோட வெற்றியை உன் நட்சத்திரம் தான் முடிவு பண்ணுது. மாற்றத்தை கண்டு பயப்படாத. உன் நட்சத்திரத்தோட வாய்ஸ் இதுவும் வழி இல்லைன்னு சொல்லும்போது யோசிக்காத. மாற்றம் என்பது மோசமான விஷயம் இல்லை, மாறாக உன்னோட பொற்கால திருப்பத்தை திறக்கும் சாவி. உன் தொழில் எதுவா இருந்தாலும் உன் நட்சத்திரத்தோட கைடன்ஸ் உன் கூட எப்பவும் இருக்கும். உன் பிறந்த நட்சத்திரம் என்ன? அந்த நட்சத்திரத்துக்கு ஏத்த வேலை எதுவா இருக்குன்னு நினைக்கிற? உன் மனசுல என்ன ஓடுது? கமெண்ட்ல சொல்லு. உன் லைஃப்ல இந்த பொற்கால திருப்பம் வெற்றியை கொடுக்கட்டும். நன்றி, வணக்கம்.